சென்னை நுங்கம்பாக்கம் பகுதியில் தனியார் நட்சத்திர ஹோட்டலுக்கு அருகே கார் ஒன்று திடீரென தீப்பிடித்து இருந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து சம்பவ இடத்தில் இருக்கும் நமது செய்தியாளர் கிருத்திகாவிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். கிருத்திகா, நட்சத்திர ஹோட்டலுக்கு அருகே கார் திடீரென தீப்பிடித்த சம்பவம் குறித்து விரிவாக பதிவு பண்ணலாம்.
இந்த பகுதியில், அதாவது குறிப்பாக park hotel வாசல்ல இந்த கார் வந்து தீப்பிடிச்சிருக்கு. சற்று முன் இந்த கார் இந்த பகுதியில் வந்த பொழுது உள்ள கஸ்டமர் இருக்கும்போது தீப்பிடிச்சதா டிரைவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் திடீர்னு இந்த தீ பற்றியது, இது ஹீட்டால கூட இருக்கலாம்ன்ற ஒரு வார்த்தையை வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த காருடைய ஆக்சிடென்ட்றது குறிப்பாக இந்த பகுதியில் தான் நடந்தது. park hotel வாசல்ல கரெக்டாக இந்த ஆக்சிடென்ட் நடந்தது. இது டிராஃபிக் அதிகமாக இருக்கக்கூடிய இடம்ன்றதுனால கொஞ்ச நேரத்துக்கு டிராஃபிக் இங்கே பாதிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் உடனடியாக தேனாம்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய ஃபயர்மேன் எல்லாருமே வந்து ஒரு வாகனம், ஃபயர் வாகனம் வந்து உடனடியாக இங்கே அந்த நெருப்பு வந்து அணைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் உள்ளே யாருக்கும் எந்த விதமான சேதாரமும் இல்லாமல் பாதுகாப்பாக வெளியே எடுக்கப்பட்டாங்க. இப்போ அந்த வாகனம் ஓரமாக நிறுத்தப்பட்டிருக்கு. எதனால் இதிலிருந்து ஃபயர் வந்தது, எதனால் உடனடியாக தீப்பற்றக்கூடிய சூழல் ஏற்பட்டதுங்கிறது குறித்து அடுத்த கட்டமாக ஆய்வு செய்யப்படும் என்று தெரிகிறது. இந்த வாகனம் தொடர்ந்து நெருப்பு பிடிச்சிருந்தது நம்மளால் பார்க்க முடிந்தது. தண்ணீர் உடனடியாக அதில் ஊற்றப்பட்டு, அதிக நேரங்கள் தண்ணீர் ஊற்றப்பட்டு அதன் பிறகுதான் இந்த வாகனத்திலிருந்து இந்த நெருப்பானது அணைஞ்சிருக்கு. வெயில் காரணமாக இது ஏற்பட்டிருக்கலாம்னு குறிப்பிடப்படுது. இது போன்ற வாகனங்களில் திடீரென தீப்பற்றுவது என்பது சம்மரில் அடிக்கடி நடக்கக்கூடியது நம்மளால் பார்க்க முடியுது. கடந்த சில மாதங்களில் இந்த மாதிரியான ஆபத்துகள், இந்த மாதிரியான விபத்துகள் 2-3 முறை நடந்தது நம்மளால் பார்க்க முடியுது. இது வாகனம் ஓடிக்கொண்டிருந்தப்போ வாகனத்தில் முழுமையான அளவு கூட உள்ள வந்து எரிபொருள் இல்லை, பாதி டேங்க் தான் எரிபொருள் இருந்ததுன்றதை டிரைவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த சூழ்நிலையில திடீர்னு வாகனம் தீப்பற்றியதாகவும் அதனால உடனடியாக அதிலிருந்து இறங்கி விட்டதாக அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஆனால் இதுவரை யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த விபத்தை பொறுத்த வரைக்கும் நெருப்பு வந்து ஃப்ரண்ட்ல பேனட்ல தான் ஏற்பட்டது. அதனால இன்ஜின் பகுதியில் ஏற்பட்ட இந்த தீயை பார்த்த உடனேயே உள்ள இருந்த வாகன ஓட்டியும் சரி, உள்ள இருந்த பயணியும் சரி, அவங்க இரண்டு பேருமே இறங்கிட்டாங்க. இதனால பெரிய ஆபத்து வந்து தவிர்க்கப்பட்டது நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். ஆனால் இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டிராஃபிக் அதிகமாக இருக்கக்கூடிய நுங்கம்பாக்கம் பகுதி. இதனால இங்கே வாகனத்தில் ஆக்சிடென்ட் ஏற்பட்டு இந்த வாகனம் நெருப்பு பிடிச்சு எரிய ஆரம்பித்த உடனேயே இங்கே தொடர்ந்து டிராஃபிக் ஜாம் அதிகமாக இருந்தது. இப்பொழுது வாகனத்தில் இருக்கக்கூடிய நெருப்பை அணைச்சு அந்த வாகனத்தை ஓரமாக நிறுத்தியிருக்காங்க. அந்த வாகனம் ஓரமாக நிறுத்தப்பட்டு தொடர்ந்து எதனால நெருப்பு பிடித்திருக்க கூடும்னு ஃபயர்மேன் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இந்த சூழ்நிலையில இந்த வாகனம்ல எதனால நெருப்பு ஏற்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஆய்வுகள் நடத்தப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல வாகனத்தை இப்போதான் நெருப்பு அணைச்சிருக்காங்க. இந்த சூடு அதிகமாக இருக்கக்கூடிய வாகனமாக இருக்கு. இன்ஜின் பகுதியில் இந்த நெருப்பு ஏற்பட்டது அப்படிங்கிறதுனால எதனால இந்த நெருப்பு ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு தொடர்ந்து பார்த்துட்டு வராங்க. அந்த சூழ்நிலையில இந்த வாகன ஓட்டியும் இதே இடத்துல தான் இருக்காரு. இவர் தொடர்ந்து என்னென்ன காயங்கள், அதாவது வாகனத்தில் என்னென்ன சேதங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து அவர் வந்து பார்த்துட்டு இருக்காரு. இதன் பிறகு இந்த வாகனம் எந்த நிலைமையில இருக்கும், அதே போல இந்த வாகனத்தில் நெருப்பு ஏற்படுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் தொடர்ந்து செக் பண்ணுவாங்க.
இந்த கார் விபத்து குறித்த உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கிருத்திகா.